அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, பிரதோஷ சங்கர, பிரத்யக்ஷ சங்கர, ஓரிக்கை சங்கர, ஓங்கார சங்கர, நங்கநல்லூர் சங்கர, நலமெல்லாம் சங்கர, mahaperiyava மகராஜிக்கு ஜெய். ஆன்மீக அன்பர்களே, காஞ்சி மகான் தொடர் நாளெல்லாம் உங்கள் உள்ளத்தை மட்டுமல்ல இல்லத்தையும் மகிழ்விக்கும் என்று நம்புகின்றேன். குழந்தைகள் முதல் பெரியவர் வரை ஒவ்வொருவரும் எங்களுடைய தொழில்நுட்ப கலைஞர்கள் அடிக்கடி புன்னகைத்து சிரிப்பதைப் போல இப்படி ஒவ்வொரு கதையாக செய்திகளை சேகரித்து சொல்கின்ற போது அவர்களுக்கு ஒரு புதிய புதிய தேடல், புதிய புதிய நாட்டம், பெரியவர் மீது அளவு கடந்த அன்பு, பக்தி, கருணை, அந்த கருணாமூர்த்தியினுடைய வாழ்வியலை தெரிந்து கொள்வதில் நீங்கள் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றீர்கள். நிறைய நேயர்கள் இந்த அதிகாலை 6 மணிக்கெல்லாம் இதை பார்ப்பதை ஒரு வேள்வியாக வைத்திருக்கின்றீர்கள். மீண்டும் இரவில் மறு ஒளிபரப்பில் பார்க்கின்றீர்கள். இன்னும் சில பேர் இணையத்தில் நாங்கள் அன்றன்றைய நிகழ்வுகளை அன்றைக்கு இரவே ஸ்ரீ சங்கரா யூடியூப்னு போட்டாலே பெரியவா தொடர் வருது. அதை பார்த்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, நிறைய உங்கள் கருத்துக்களை எல்லாம் பதிவு செய்கிறீங்க. அத்தனை பேருக்கும் அனந்த கோடி நமஸ்காரங்கள். இன்றைய சம்பவங்கிறது நான் நேரில் போய் கண்டு கேட்டு பார்த்து பதிவு செய்ததை பகிரப்போகின்றேன். அண்மையில் உங்களுக்கு தெரியும், மே மாதத்தில் பெரியவா ஜெயந்தி, ஆதிசங்கரர் ஜெயந்தி, ஆதிசங்கரருடைய 2500வது ஆராதனை எல்லாம் வந்தது. எல்லாமே சிறப்பாக மடத்தில், ஓரிக்கையில், தேனம்பாக்கத்தில், tamilnadu முழுக்க இருக்கக்கூடிய சங்கர மடங்கள், பெரியவாளை சேவிக்கக்கூடிய நிறைய சபாக்கள் எல்லாரும் கொண்டாடினா. பெரியவர் மனசுக்கு பிடித்து அவருடைய மனம் இளைப்பாறக்கூடிய இடங்களில் ஒன்று தேனம்பாக்கம். நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது தேனம்பாக்கம் போகணும்னு தேன் இனிமை கிடைக்கும். பெரிய திருப்புமுனை நடக்கும் தேனம்பாக்கம் போனீங்கன்னா. ஏன்னா பெரியவருடைய ஞான உருவச்சிலை அங்கே இருக்கிறது, விக்கிரகம் இருக்கிறது, பிரதோஷ பூஜை நடக்குது, அனுஷ பூஜை நடக்கிறது, பெரிய வேத பாடசாலை, பெரியவர் நீராடிய பிரம்ம தீர்த்த குளம், பெரியவர் நாள்தோறும் வினை தீர்த்த அவர் தேங்காய் வைத்து வழிபட்ட விநாயக பெருமான், பலருக்கும் அருள் பாலித்த அந்த ஞான அறை, பெரியவர் தனியாக தபசு செய்வதற்கு பல நாட்கள் வெளியில் வராமல் தன்னைத்தானே வருத்தி கொண்டு இந்த மண்ணுலகை பார்க்காமல் ஒரு அறைக்குள் இருந்து பெரிய அருளாசி செய்த அன்னை இந்திரா போன்றவர்கள், பெரிய பெரிய ஜாம்பவான்களெல்லாம் தரிசித்த இடம் அந்த தேனம்பாக்கம். இன்றைக்கு நம்முடைய துக்ளக் ஆசிரியர் மரியாதைக்குரிய திரு குருமூர்த்தி சார் மற்றும் சில அன்பர்கள் அதை நேர்த்தியோடு அதை செம்மாந்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். என் நினைவு சரியாக இருக்குமே என்று சொன்னால் 26/5/2024 இந்த எபிசோடுக்காகவே நாம் அங்கே நிகழ்வுக்கு சென்றோம். பெரியவருடைய ஜெயந்தியை ஒட்டிய ஒரு ஞாயிற்றுக்கிழமை. அவ்வப்போது நம்முடைய ஆசிரியர் மரியாதைக்குரிய குருமூர்த்தி சார் அவர்கள் தன்னுடைய மனம் இளைப்பாறுவதற்கு தன் துணைவியாரோடு சென்று அந்த வேத பாடசாலை பிள்ளைகளை பார்த்து அவர்களை ஊக்குவித்து வேத விற்பனர்களை மகிழ்வித்து அங்கு பணியாற்றுபவர்களுடைய நலன் குறித்து விசாரித்து அவர்களோடு உண்டு உறங்கி இருந்து தங்கி மனம் இதயம் இளைப்பாறக்கூடிய இடம் ஒன்று தேனம்பாக்கம். அடியேனும் அவ்வப்போது அங்கு விஜயம் செய்வேன். அப்படி ஒரு புலர்காலை பொழுது நேரத்தில் அந்த மடத்தில் அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு அந்த கொடி படர்வதற்கு குச்சியாக, அந்த செடி வளர்வதற்கு ஒரு வேலியாக இருந்து காக்கக்கூடிய சந்திரா அண்ணா அவர் பெரியவர் பற்றி சொல்லாத செய்திகள் அல்ல, கண்ணீர் மல்க பல செய்திகளை சொல்லியிருக்கிறார். அவரோடு இருந்து நடந்து வாழ்ந்த மனிதர், எளிய அன்பர், தேனம்பாக்க மடத்தின் உயர்வுக்கு தன்னை கரைக்கக்கூடிய நல்ல மனிதர். ஏன்னா இவ்வளவுத்தையும் நாங்கள் எடுத்து குறிப்பெடுத்து பயணம் செய்து விஜயம் செய்து உங்களுக்கு சொல்கிறோம். அவர் அப்போ குருமூர்த்தி சாரோட ஒரு கதையை பகிர்ந்து கொண்டார். அது செவி வழியாக அடியேன் கேட்டதை அப்படியே பதிவு செய்கிறேன். நான் அடிக்கடி சொல்வது உண்டு, ஒரு MS அம்மாவும் ஒரு விக்கு விநாயகராகவும் பத்மா சுப்பிரமணியனும் சுப்பு ஆறுமுகமனும் கீவாஜாவும் ஒரு திருச்சி ராதாகிருஷ்ணனும் ஜஸ்டிஸ் இஸ்மாயிலும் தவமிருந்த இடங்களில் ஒன்று kanchi mutt. அதுபோல இன்றைய நவீன கலைஞர்களில் மாண்டலின் சீனிவாசன், அது ஒரு ஞான குழந்தை, தவ குழந்தை தான். ஏனென்றால் அந்த விரல்கள் ஒவ்வொன்றும் மாண்டலினை பிடித்து விட்டால் பேசும். எப்படி குன்னக்குடி வயலின் பேசுகிறதோ அதுபோல மாண்டலினால் பேசச் செய்வார். எப்படி அருணா சாய்ராமுக்கும் நித்யஸ்ரீக்கும் சுதா ரகுநாதனுக்கும் MS அம்மாவும் பெரியவருடைய ஆசி பெற்று குரலால் ஜொலித்தார்களோ, எப்படி சலங்கை கட்டி நாட்டியத்தில் நர்த்தனம் புரிந்தார்களோ பத்மா அம்மா, அதுபோல பிரசீதி பெற்றவர் நம்முடைய மேண்டலின் சீனிவாசன். எப்போ போனாலும் அந்த மேண்டலினை இப்படி தொட்டு தர சொல்லி, இல்லை டர்ன்னு ஒரு சத்தம் வர சொல்லி, ஒரு குறிப்பால ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கி அன்பொழுக பெரியவரை நேசித்து பூசித்து வாசித்து வாழ்க்கையில் உயரத்தை தொட்ட மனிதர் மேண்டலின் சீனிவாசன். இது நடந்த உண்மை. சாட்சி சந்திரா சார்.
அதற்கு எடுத்துக்காட்டு உதாரண புருஷராக இருந்து இன்றைக்கும் எங்களை எல்லாம் வழிநடத்தக்கூடிய குருமூர்த்தி சார். இது சந்திரா அண்ணா அப்படியே பதிவு செய்த காட்சி. ஒரு முறை சகோதரர்கள் ரெண்டு பேரும் வராங்க. அந்த மேண்டலின் இருக்கிறது, அதை தொட்டு எல்லாம் பண்ணிட்டார் பெரியவர். எப்போதும் சிறிது நேரம் வாசிப்பாரா மேண்டலின். அன்னைக்கு என்னமோ பெரியவா நினைச்சாரா, நீ இரு உன் தம்பியை வாசிக்க சொல்லுன்னு, நீ இரு உன் தம்பியை வாசிக்க சொல்லுன்னு. இப்போ சட்டுன்னு குறுக்க புகுந்து சொன்னாலாம், இன்னும் அரங்கேற்றம் நடக்கலை, அரங்கேற்றம் நடக்கலை, அதுக்குள்ளே இங்கே பெரியவா ஒரு புன்முறுவல் செஞ்சுட்டு இதை விட பெரிய வித்ய பீடம் என்ன இருக்குன்னு மனசில் நினச்சிருக்கலாம். காமாட்சி சுரூபமாக உட்காந்துருக்க இடம் இல்லையா காஞ்சி பீடம், பரவாயில்ல, இதையே அரங்கேற்றமாக நினச்சி வாசிக்க சொல்லு, வாசிக்க சொல்லு, வாசிக்க சொல்லு. அவரும் நேர்த்தியோடு வாசிக்கின்றார். பெரியவருடைய பரிபூர்ண அருள் கிடைக்கிறது. சில காலங்களில் மாண்டலின் இறைவனோடு விண்ணுலகம் சென்று விட்டார். அவர் உச்சத்தில் இருக்கின்ற போது ஒருவேளை அகால மரணம் அடைந்து விடலாம் என்பதை குறிப்பால் உணர்ந்து அதற்கு பின் அந்த குடும்பத்திலிருந்து ஒருவர் இந்த துறைக்கு வர வேண்டும், அவருடைய இசையும் மின்னி மிளிரும் என்பதை குறிப்பால் அவருடைய சகோதரனுக்கும் தன் மீது பக்தி கொண்ட அந்த மனிதனுக்கும் புரிய வேண்டும், தெரிய வேண்டும், அறிய வேண்டும் என்பதை குறிப்பால் உணர்த்தி அருளாசி செய்து இன்றைக்கும் மாண்டலின் இசை அந்த குடும்பத்தில் வாழையடி வாழையென வந்த திருக்கூட்டம் என்று தொடர்வதற்கு தன்னுடைய ஞான வேள்வி கதிர்களால் அருளாசி செய்த ஒரு மகான் காஞ்சி மகான். இப்படி அவர் செய்த ஒவ்வொரு அதிசயமும் அற்புதமும் நம் கண்களை பணிக்கச் செய்யும், உள்ளத்தை இனிக்கச் செய்யும், பார்ப்பவர்களை பரவசப்படுத்தும். இப்பேற்பட்ட செய்திகளை நமக்கு சொன்ன சந்திரா அண்ணாவிற்கும் அதை வழிநடத்திய குருமூர்த்தி சார் அவர்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இதுபோன்ற சுவையான செய்திகளும் வரலாறுகளும் பொதிந்த இந்த தொடர் நாளையும் காத்திருங்கள். கருணையோடு சந்திப்போம். காஞ்சி மகான் ஜெகத்குருவின் திருவடியே போற்றி.